வ.உ. சிதம்பரனார் தொடர்பான சில சுவாரஸ்யமான தகவல்கள் இங்கே. வழக்கறிஞர் மட்டுமல்ல, வ.உ. சிதம்பரனார் ஒரு வழக்கறிஞராக தனது வாழ்க்கையை தொடங்கினார். ஆனால் அவர் ஒரு சுதந்திர போராட்ட வீரர், எழுத்தாளர், பேச்சாளர், தொழிற்சங்க தலைவர், பதிப்பாளர் என பல முகங்களை கொண்டிருந்தார். கப்பலோட்டிய தமிழன். பிரிட்டிஷ் கப்பல்களுக்கு போட்டியாக இந்தியர்களின் முதல் உள்நாட்டு கப்பல் நிறுவனமான சுதேசி நீராவி கப்பல் நிறுவனம் என்ற நிறுவனத்தை 1906ஆம் ஆண்டு தொடங்கினார். இது தூத்துக்குடிக்கும் கொழும்புக்கும் இடையே கப்பல்களை இயக்கி பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்திற்கு பெரும் சவாலை ஏற்படுத்தியது. இதனாலேயே அவர் கப்பலோட்டிய தமிழன் என்று அழைக்கப்படுகிறார். சிறையில் செக்கிழுத்த செம்மல். சுதந்திர போராட்டத்திற்காக போராடியதற்காக பிரிட்டிஷ் அரசால் அவருக்கு இரட்டை ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டது. சிறையில் அவருக்கு கடுமையான வேலைகள் கொடுக்கப்பட்டன. எண்ணெய் பிழியும் செக்கை மாடுகளைப் போல இழுக்கும் கொடுமையான பணியையும் அவர் செய்தார். இதன் காரணமாக அவர் செக்கிழுத்த செம்மல் என்றும் போற்றப்படுகிறார். தமிழிலும் ஆங்கிலத்திலும் புலமை. அவர் தமிழ், ஆங்கிலம் ஆகிய இரு மொழிகளிலும் பெரும் புலமை பெற்றிருந்தார். தமிழில் பல கட்டுரைகளையும் செய்யுள்களையும் எழுதியதுடன் ஜேம்ஸ் ஆலன் போன்ற ஆங்கில எழுத்தாளர்களின் நூல்களையும் மொழிபெயர்த்துள்ளார். தொழிற்சங்க முன்னோடி. இந்தியாவில் தொழிலாளர்களுக்கான உரிமைகளுக்காக போராடிய முன்னோடிகளில் வ.உ.சியும் ஒருவர். தூத்துக்குடியில் கோரல் மில் தொழிலாளர்களுக்காக வேலைநிறுத்தம் நடத்தியதன் மூலம் தொழிலாளர் நலனில் அவர் கொண்டிருந்த அக்கறை வெளிப்பட்டது. இது காந்தியடிகளின் சம்பரன் சத்தியாகிரகத்திற்கு முன்பே நடந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. கடும் வறுமை. தனது வாழ்க்கையின் இறுதி காலத்தில் வ.உ.சி மிகவும் வறுமையில் வாடினார். கடன் சுமையால் தனது சட்ட புத்தகங்களை கூட விற்று வாழ வேண்டிய நிலை ஏற்பட்டது. அவர் தனது வாழ்வின் இறுதி மூச்சை தான் பெரிதும் நேசித்த இந்திய தேசிய காங்கிரசின் தூத்துக்குடி அலுவலகத்தில் 1936ஆம் ஆண்டு நவம்பர் 18ஆம் தேதி விட்டார்.